سبحان الله والحمد لله ولا إله إلا الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. سبحان الله والحمد
தமிழகத்தில் பல முனைகளில் பல்வேறு சமூக பத்திரிகைகள், ஆன்மீக பத்திரிகைகள் போன்ற பத்திரிகைகள் வெளிவருகின்ற போதிலும் அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் தமிழகத்தில் மட்டுமல்லாது உலகில் பல பகுதிகளில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் தௌஹீதின் ஒரே நிலைப்பாட்டில் இன்று வரை தடம் புரளாமல் அன்று முதல் இன்று வரை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் மார்க்கத்தை பட்டி தொட்டி எங்கும் எத்தி வைக்கின்ற ஒரே இஸ்லாமிய மாத இதழ் அல்ஜன்னத் மட்டுமே என்கிற நிலை சமூகத்தில் பரவியுள்ளது. அல்ஜன்னத் இதழின் ஆரம்ப நிலை. அல்ஜன்னத் மாத இதழ் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் மக்களிடம் கொண்டு சேர்க்க தௌஹீதின் ஆரம்ப காலத்தில் பெரும் ஆயுதமாய் பயன்படுத்தப்பட்டது. ஆம், ஷிர்க், பிதாத் போன்றவற்றை சுட்டிக்காட்டி மக்களை நேர்வழிப்படுத்தும் நல்லெண்ணத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதிவு செய்து அனுமதி பெறப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் இதழ் வெளியிடப்பட்டது. நாகர்கோயிலில் அலுவலகம் செயல்பட்டு பிறகு மதுரைக்கு மாற்றப்பட்டு தற்போது சென்னையில் செயல்பட்டு வருகிறது. பல்வேறு சிரமங்கள், எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இருபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி தொய்வின்றி தனது பணியினை வீரியத்துடன் செயல்படுத்துகிறது அல்ஜன்னத். அல்ஜன்னத் சமூகத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள்: அறியாமை தன்மையை அடைத்து அறிவொளி பாதையை திறந்துவிடும் பணியில் கால் நூற்றாண்டுக்கு மேல் இடைவிடாது உழைத்து கொண்டிருக்கிறது அல்ஜன்னத். இதற்காக ஒத்துழைப்பு தந்து பணியாற்றும் மற்றும் பணியாற்றுபவர்களின் ஒரே நோக்கம் நாளை மறுமையில் ஜன்னத்தை அடைவதுதான் என்றால் அது மிகையாகாது. அல்லாஹுவின் கிருபையில் அல்ஜன்னத் தனது சேவையில் பல்லாயிரக்கணக்கான மக்களின் ஆதரவோடு அறிவு கண்களை திறந்திருக்கின்றது. இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக எடுத்து பிறகு தடம் புரண்ட விதண்டாவாதம் புரிந்த குழப்பங்களை விளைவித்த நபர்களை, ஜமாஅத்துகளை துணிச்சலுடன் அடையாளம் காட்டுகிறது. சமுதாய துரோகிகளை இனம் காட்டி அவர்களின் போலித்தன்மையை சமூகத்தில் இன்று வரை உணர்த்தி காட்டுவதில் சற்றும் தயங்குவதில்லை. குர்ஆன் சுன்னாவை புரிந்து கொள்ளாத, மேலும் அதை விட்டு வெகு தூரமாக வாழ்ந்த மக்களை ஜன்னத்தின் சுவனத்தின் பக்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது. தொடர்ந்து அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மற்ற இதழுக்கும் இந்த அல்ஜன்னத் இதழுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு பக்கம் இந்த அல்ஜன்னத் மாத இதழை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முயற்சிக்கும் கூட்டம், மறுபக்கம் மார்க்கத்தில் குழப்பம், போலிகள், பித்தலாட்டம் என பரவும் பொழுது சத்தியத்தை மக்களுக்கிடையே சமர்ப்பிக்க நேர்வழி காட்டிட யாராவது வரமாட்டார்களா என மக்கள் தவித்த போது தாகத்தை அடக்க உயர்ந்த லட்சியத்துடன் உருவானதுதான் உங்கள் கைகளில் தவழும் அல்ஜன்னத். இது சமூக வளர்ச்சிக்கும் தனிநபர் வளர்ச்சிக்கும் இன்றியமையாத ஒன்று. மக்களின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு புதுமை படைத்து மக்களின் மனதில் பதிந்துவிட்ட இதழ்தான் அல்ஜன்னத். சமுதாய பிரச்சனைகளை சுட்டி காட்டுகிறது. பொய் பித்தலாட்டங்கள் இந்த இதழில் இல்லை. முன்பு ஒரு நிலை, பின்பு ஒரு நிலை என்று அவ்வப்போது பல முகங்களை காட்டும் பழக்கம் இந்த இதழுக்கு இல்லை. தலை சிறந்த எழுத்தாளர்களின் ஆக்கப்பூர்வமான கட்டுரைகளை சுமந்துள்ளது. நாட்டில் நடைபெறும் பிரச்சனைகளுக்கு குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் தீர்வு சொல்லப்படுகிறது. அழைப்பு பணியின் பாதையில் அயராது உழைத்து தௌஹீதை மக்களுக்கு பறைசாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதழுக்கான தெளிவும் உயிரோட்டமும் அறிவிக்கும் தன்மையும் முழு கவனத்தோடு கண்காணிக்கப்படுகின்றது. மார்க்கத்திற்காக ஒத்துழைக்கின்ற மக்களை தேர்ந்தெடுத்து பொறுப்புதாரிகளாக நியமிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் வெளியிடப்பட்ட அனைத்து இதழ்களும் மர்கஸ்களிலும் அரபி கல்லூரிகளிலும் வீடுகளிலும் சேகரிக்கப்படுகின்றது. இன்னும் பல. மாதத்தில் எவ்வளவோ செலவு செய்கிறோம். தேவையற்ற புத்தகங்களை கவர்ச்சியினால் கவர்ந்து விலை பார்க்காமல் வாங்குகிறோம். மக்களே சிந்திப்பீர், இதை படித்துவிட்டு தூக்கி எறியும் இதழ் அல்ல, பாதுகாத்து வைக்கும் இதழ். இது மறுமையின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. மறுமையின் ஜன்னத்திற்கு நம்மை நுழைவித்திட மார்க்க போதனைகளை ஏந்தி உங்கள் இல்லம் தேடி அல்ஜன்னத் மாத இதழ் மாதந்தோறும் வந்திட அணுகுவீர்.